ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கர்மா வழிவிட்டால் தான் ஒரு முறையாவது இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை செய்யவே முடியும். கண் இமைக்கும் நேரத்தில் கடுமையான கடனும் கரைந்து போகுங்க. இதற்கு ஒரு குட்டியாக ஒரு கதை கூட இருக்குது. இது இந்த நம்ம வழிபாடை செய்யும் போது நம்ம உள்ளுடைய கடன் பிரச்சனைகள், அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரிங்க, ஒருத்தர்கிட்ட நம்ம அவசரத்துக்கு பணம் வாங்கியிருப்போம், அது வட்டி மேலே வட்டி அதிகமாகி அந்த கடனை நம்மளால் திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அதன் மூலமாக நாம் தவறான முடிவு எடுக்கக்கூட வைக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளில் இருந்து நாம் வெளிவருவதற்கும் நம்ம மனது ரொம்ப அமைதியாகவும் நம்ம குடும்பம் ரொம்ப சந்தோஷமாகவும் இருப்பதற்கு இந்த ஒரு வழிபாடு மட்டும் நீங்கள் செய்யுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடு செய்யும் போது ஒரு நன்மைகள் நம்மளுக்கு நடக்கும். இந்த வழிபாடு என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் நன்மையோ தீமையோ நம்ம அனுபவிப்போம். அப்படி இந்த கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு நம்மளுக்கு கொடுக்குறத வேலையை ராகுவும் கேதுவும் செய்வாங்க. இதுல சனீஸ்வர பகவானும் உண்டுங்க. இப்படி அவர்கள் தான் நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப நன்மையும் தீமையும் அப்படிங்கிறத நம்மளுக்கு கொடுப்பாங்க. இவர்கள் மூவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையானவங்க. இவங்களுக்கு கொடுத்த வேலையை சரியா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த வழிபாட்டை செய்தால் நம்மளுடைய கர்ம வினைகள் குறைவதற்கான வாய்ப்பு ஏற்படும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, நாம செய்யக்கூடிய இந்த வழிபாடுகளையும் மந்திரங்களையும் செய்ய விடாமல் நம்மளுக்கு ஏகப்பட்ட சோதனைகளை கொடுப்பாங்க. அந்த சோதனைகளை மீறி நாம செய்யக்கூடிய இந்த வழிபாடுகள் நம்ம கர்ம வினைகளை குறைப்பதோடு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாங்க. சரிங்க, இப்போ இது எந்த மாதிரி வேலை செய்யும், எந்த மாதிரியெல்லாம் பலன் அளிக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சின்ன கதை மூலியமாகவே நான் சொல்றேன். முன்னாடி மன்னர்கள் ஆண்ட காலத்துல ஒரு விவசாயி இருந்திருக்கிறாரு. அவருக்கு விவசாயம்தான் தொழில். விவசாயம் செஞ்சுட்டு வரும்போதே விவசாயத்துக்கு உண்டான பலன் அவருக்கு கிடைக்கல, லாபம் கிடைக்காம ரொம்ப நஷ்டப்பட்டு அதை சமாளிக்க ஒருத்தர்கிட்ட இருந்து பணம் வாங்குறது இது மாதிரி அவர் சமாளிச்சிட்டு இருந்தாரு. அந்த பணத்தை திருப்ப கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலும் அவருக்கு ஏற்படுது. அப்ப அவங்க வந்துட்டு கொடுத்த பணத்தை கேட்டு அவர்கிட்ட சண்டை போட்டு இது பண்றாங்க. அப்போ அவர் ரொம்ப நொந்து போய் உட்கார்ந்துருக்கிறார். கடவுளே, ஏன்பா எனக்கு இவ்வளவு சோதனையை கொடுக்குற, இந்த பிரச்சனையில இருந்து நான் எப்படித்தான் வெளியில வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப துறவி ஒருவர் அவர்கள் வீட்டு பக்கமாக வந்து, அப்பெல்லாம் வீட்டு முன்னாடி திண்ணைகள்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க. அந்த திண்ணையில வந்து அமர்ந்து அவரை கூப்பிட்டு இன்றைய இரவு நான் இங்கே தூங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு அந்த விவசாயியும் சொல்லிட்டு, எனக்கு கொஞ்சம் பசியாக இருக்கிறது, ஏதாவது உணவு இருந்தா தாருங்கள் அப்படின்னு அந்த துறவி வந்து அவர்கிட்ட கேட்டிருக்காரு, அந்த விவசாயி கிட்ட. அப்போ அவர் வீட்டில் வந்துட்டு இந்த சாப்பிட வச்சிருக்கிற புட்டு மட்டும்தான் அன்றைய நாள்ல இருக்குது. அது அவருக்கும் அவருடைய குழந்தைகளுக்கும் மட்டுமே இருக்குது, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட கிடையாது. அப்ப அந்த விவசாயி என்ன பண்றாரு, தன்னுடைய பசியை பொறுத்துக்கிட்டு தனக்கு சாப்பிட வச்சிருந்த புட்டை வந்து அந்த துறவிக்கு கொண்டு போய் கொடுத்துட்றாரு. கொடுக்கவும் அப்ப அந்த துறவி வந்து சாப்பிட்டுட்டு அதற்கப்புறம் இவர் தன்னுடைய நிலைமையெல்லாம் அந்த விவசாயி அந்த துறவி கிட்ட எடுத்து சொல்றாரு. அப்போ ஒரு நிமிடம் கண்ணை மூடி அந்த துறவி ஞான திருஷ்டியின் மூலமாக அந்த விவசாயிக்கு இந்த வழிபாட்டை வந்து சொல்றார். இந்த மாதிரி இந்த வழிபாட்டையும் இந்த மந்திர ஜபங்களையும் நீ செய்யி, உனக்கு மிக விரைவில் உன்னுடைய கடன் பிரச்சனைகளும் குடும்ப பிரச்சனைகளும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் மகா பெரியவா வந்துட்டு எல்லாரையும் சந்திரிச்சு அவர் வந்து அருள்வாக்கு கொடுத்துட்டு இருக்கிற சமயத்துல இது மாதிரி எனக்கு ஜாதகத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்றாங்க, நானும் ஏகப்பட்ட பரிகாரங்கள் நான் செஞ்சுட்டேன், எனக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கல அப்படின்னு வந்து ஒருத்தர் புலம்பியிருக்காரு. அப்ப மகா பெரியவார் சொன்ன வழிபாடும் இந்த ஒரு வழிபாடு தான். அப்படி என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால பைரவர் வழிபாடு. இந்த கால பைரவர் வழிபாடு செய்வதன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம். கடன் சுமைகள்ல அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறவங்க அனைவருமே செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கால பைரவர் வழிபாடு. இந்த கால பைரவர் வழிபாடு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு, கேது, சனீஸ்வர பகவான் இவர்கள்லாம் நம்மளுக்கு நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பாங்க இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு கெடுபலன் வரும்போது நாம் அவரை நினைத்து இந்த வழிபாடுகள் அனைத்தும் செய்யும் போது அவர் என்ன செய்வார் அப்படின்னா, அவருக்கு பிடித்தமானவராக நம்ம மாறி விடுவோம் அவரை வழிபாடு செய்யும் போது. அப்போ அவர் என்ன பண்ணுவார், ஐயா இது என்னுடைய பக்தன், நீ வந்து இவருக்கு கிடைக்க வேண்டிய தீமைகளை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோ, இல்லைன்னா தடுத்துடுன்னு தடுத்துடுவார். அதனால தான் நாம இந்த பைரவர் வழிபாடை செய்கிறோம். இந்த பைரவருக்கு வந்துட்டு இந்த ராகு, கேது இவங்கெல்லாம் சனீஸ்வர பகவான்லாம் நம்மளுக்கு ஒரு கெடுபலன் கொடுக்குறாங்கன்னா அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த காலபைரவர் தான் அவங்களுக்கு வந்து குரு. அதனால குரு சொல்றத எப்பவுமே அவர் மறுக்க மாட்டாங்க. அதனால இந்த காலபைரவர் வழிபாடு செய்வதன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகம். இதை இந்த காலபைரவர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்காக ஒரு முறை சுருக்கமாக சொல்லிடுறேன். இதை நீங்கள் கோவில்களில் தான் செய்யணும், ரொம்ப விசேஷமானது. வீடுகளில் செய்வது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கோவிலில் போய் செய்யுங்க. முடியாது, என்னால் கோவில்களுக்கு செல்லவே முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க மட்டும் வீட்டில் செய்யுங்க. ஆனால் கோவிலில் போய் செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. சரிங்க, இந்த கால பைரவர் வழிபாடு வந்து என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி அன்று தான் நம்ம இந்த வழிபாட்டை செய்யணும். அதிலேயும் தேய்பிறை அஷ்டமி தான் செய்யணும். இதை வந்து தொடர்ந்து 3 தேய்பிறை அஷ்டமி செய்யணும் நீங்க தொடர்ந்து. சரிங்களா? இப்போ நீங்க கோவிலுக்கு போறீங்க. கோவிலுக்கு போய் அவருக்கு தேங்காய் பழம், செவ்வாழை பழம் கொடுத்துட்டு அவங்க அங்கே வந்து தேங்காய் பழம் செவ்வாழை பழம் தட்டில் வச்சு நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள், மிளகு வந்து ரொம்ப அதிகமாக போட்ட தயிர் சாதம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த மிளகு நிறைய போட்டு தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், இளநீர் இது மாதிரி அவருக்கு நெய்வேத்தியமாக அங்கே நீங்கள் படைச்சிடுங்க. அதற்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை கவுண்டிங்லாம் கணக்கு இல்லைங்க. எவ்வளவு முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நாம் மந்திர ஜபங்கள் வந்து கணக்கில்லாமல் நாம் நிறைய தடவை சொல்லும்போது அதனுடைய பலன்கள் நம்மளுக்கு கை மேலே கிடைக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு மந்திரத்தையுமே பார்த்தீங்கன்னா நிறைய முறை உச்சரிக்கும் போது நாம் கடவுளை நினைத்து மனமுருகி வழிபாடு செய்யும் போது அதனுடைய பலன்கள் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கக்கூடியது. அதற்கப்புறம் இந்த தீபத்தையும் நீங்கள் போடணும். என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இஞ்சி இருக்குது இல்லைங்களா, நாம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இஞ்சி எடுத்துக்கோங்க. அந்த இஞ்சி அந்த தோலெல்லாம் சீவிட்டு நம்ம காயெல்லாம் துருவோம் இல்லைங்களா, அதில் சும்மா ஒரு கொஞ்சமாக திருவி அந்த 2 அகல் விளக்குலேயும் இந்த இஞ்சி துருவலை வந்து போட்டு அதற்கப்புறம் நீங்கள் தீபம் ஏற்றுங்கள். இதை வந்து நீங்கள் சொர்ண ஆகர்ஷண பைரவர் ஆலயம் இருக்குது அப்படின்னா அங்கே போய் நீங்கள் செய்வது சிறப்பு வாய்ந்தது. அப்போ மற்ற பைரவர்கள்லாம் நம்ம வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வழிபாடு கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் நாம செல்வத்திற்காக செய்யும் போது இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரிட ஆலயத்துல செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பைரவர் கோவில்லையே நீங்க இந்த தீபத்தையும் இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லும்போது ரொம்பவே அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கைமேல கிடைக்குங்க. அது எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை உங்க குடும்ப பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப ஈஸியா அது இருக்கிற இடம் தெரியாம போயிடும். நீங்க இதே மாதிரி வழிபாடு செய்து கால பைரவரினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.